இவங்க எங்கே அர்ஜென்ட் அர்ஜென்ட்டாக ஓடுறாங்க? பணம் மூட்டை மூட்டை தரான்னு ஓடுறாங்களா? இவங்க குடும்பம் நல்லா இருக்கணும் அந்த கிரிவலத்தை சுற்றி வராங்க. இது சிவன் மேல் உள்ள விசுவாசத்தில் வந்து கிரிவலத்தை சுற்றி வராங்க. ஒரு ஊருக்காரங்க ரெண்டு ஊருக்காரங்க கிடையாது, எல்லா ஊர் மக்களும் வராங்க. அதிர்ஷ்டத்து மக்களும் வராங்க. பார்த்துங்க மக்களே, நம்ம தான் வீட்டில் தூங்கினே இருக்கோம். மாதம் மாதம் கிரிவலம் வந்து பிரச்சனை தீருன்னு வராங்க. பிரச்சனை தீருது, இது உண்மை. அவங்க விசுவாசம் வெல்லுது. Mooligai Kirukkan YouTube channel பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் போடுற வீடியோ உங்களுக்கு அடிக்கடி காட்டினா பெல் பட்டன் எடுத்துருங்க. ஒவ்வொரு ஆலயத்துக்கும் போகிறோம், ஒவ்வொரு மூலிகை தோட்டத்துக்கும் போகிறோம், வீடியோ போடுறோம். மக்கள் பார்க்க மாட்டீங்க, லைக் பண்ண மாட்டீங்க, ஷேர் பண்ண மாட்டீங்க. ஏதோ ஏதோ மாதிரி படம் இதெல்லாம் போட்டால் லைக் பண்ணுறீங்க, ஷேர் பண்ணுறீங்க. லேடிஸுங்கெல்லாம் போட்டால் ஷேர் பண்ணுறீங்க. ஒரு கடவுள் பக்தியானதை மூலிகை போட்டாக்கா வந்து ஷேர் பண்ண மாட்டீங்க.